Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம உளுந்த வடை ஒரு பெர்ஃபெக்டான உளுந்த வடை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே உளுந்த வடையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்கும். அதே சமயம் சீக்கிரமாகவே ஊசி போக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஒரு பெர்ஃபெக்டான உளுந்த வடை எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் உளுந்த வடையை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் குடிக்காமல் நல்லா புசு புசுன்னு வரணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா உளுந்து வந்து ஒரு 1/4 கிலோ அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பச்சரிசி பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. உளுந்தும் அரிசியும் கரெக்டான லெவலில் ஆட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து வடை வந்து நல்லா வரும். நெக்ஸ்ட்டு வந்து இதை வந்து தண்ணி விட்டுட்டு நம்ம நார்மலாக எப்பவும் போல் கழுவுவோம் பார்த்திங்களா, அதை வந்து கழுவிடுங்க. கழுவிட்டு அந்த தண்ணியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு ஃப்ரெஷ்ஷாக வந்து தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமேல் 1 மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். இந்த மாதிரி ஊற வச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது ஒர்க் வந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது சமையல் பண்ணாலும் சரி, நீங்கள் எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் சாயந்தரம் கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணி இதை சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுக்கும்போது அந்த ஐஸ் தண்ணியை ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேல் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நார்மல் தண்ணியை ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறமேல் நீங்கள் வந்து அதுலேருந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வடை வந்து நல்லா வந்து புசு புசுன்னு வரும். உளுந்தையும் அரிசியும் நீங்கள் நல்லா அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து விட்டுறாதீங்க. தண்ணி விடாமல் அந்த ஊற வச்சதுலேயே தண்ணி இருக்கும். அந்த மாதிரி அரைச்சிட்டு இதை வந்து இந்த மாதிரி ஒரு பீஸ் எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு பாருங்கள். நல்லா வந்து மிதக்கணும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்த ஸ்டெப் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வடை வந்து ஊசி போகாமல் இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நம்ம ஆட் பண்ணுவோம். வெங்காயத்தை ஆட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே ஆட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் ஆயிலில் ஃப்ரை பண்ணிவிட்டு ஆட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா நீங்கள் காலைல வடை சுட்டிங்கன்னா நீங்கள் வந்து சாயந்தரம் வரைக்கும் இருக்கும். அதே சமயம் காலைல சில சமயம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலைல வரைக்கும் இருக்கும், நல்லாயிருக்கும், ஊசி போகாமல் இருக்கும். இந்த மாதிரி வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து பச்சை மிளகா வந்து ஒரு பச்சை மிளகா இல்லைன்னா 2 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டே வந்து வெங்காயத்தை வதக்கும் போதே நீங்கள் வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமேலு அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப காரமாயிடும். இந்த மாதிரி லெவலுக்கு இது பண்ணோடனே கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமேலு இந்த வந்து மாவில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு ஆட் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா வடை வந்து சீக்கிரமாக ஊசி போகாமல் உங்களுக்கு வந்து அந்த அப்படியே இருக்கும். உங்களுக்கு எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு வந்து நார்மலாக கையாலேயே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்து கொஞ்சமாக கையை வந்து நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாவு வந்து கையில் ஒட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு வந்து கம்மியாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வெங்காயத்துலேயும் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் வந்து உப்பு வந்து தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இதை மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலாக பிணையாமல் நீங்கள் சப்பாத்தி மாவு எப்படி பிணைவீங்க, நல்லா அடிச்சிச்சு பிணைவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து ரொம்ப சாஃப்ட்னஸ் இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம நார்மலாக எப்பவும் போல் ஷேப் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஷேப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் எப்படி வேணால் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். வாழையில போட்டு கூட ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கையில் கூட நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். உளுந்த வடையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் நார்மலாக கையில் போட்டாலே போதும். நீங்கள் வந்து வாழை இலையில போடணும்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் நார்மலாக கையில் எடுத்து போட்டாலே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஷேப் கிடைக்கும். அதே சமயம் நல்ல மொறு மொறுன்னு இருக்கும் கையில் போடும்போது. ஃபஸ்ட்டு ஒரு 3 வடை வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வந்து பாதி வேகிற வரைக்கும் நல்லா வந்து விட்டுருங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவு வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து எடுத்து வச்சுருங்க. அப்படியே வந்து வேக விட்டுறாதீங்க. கொஞ்ச நேரம் எடுத்து வச்சுட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமேலு கொஞ்ச நேரம் போடுங்க. ஆற வைக்கிறதுனா நீங்கள் ஃபேன் காற்றுல ஆற வைக்கணும்னு அவசியம் இல்லை. நார்மலாக அடுப்பு பக்கத்தில் வச்சிருந்தாலே போதும். கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமேலு வந்து இந்த வந்து திரும்பவும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆற வச்சுட்டு நம்ம வந்து அதுக்கப்புறமேல ஆட் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்காது. அதே சமயம் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிறது வந்து நல்லா வெந்திருக்கும், வெளியில் தீயாமையும் இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டே வந்து ரொம்ப நேரம் நம்ம வேக வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா வெளியே வந்து நல்லா தீஞ்சிரும், உள்ளேயும் வெந்துடும். ஆனால் வந்து வெளியில் தீஞ்சிரும். ஆனால் வந்து அது மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் நேரம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக இருக்குது இந்த உளுந்த வடைன்றது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க எல்லோரும். நெக்ஸ்ட் டைம் உளுந்த வடை போடும்போது இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் எண்ணெயும் உங்களுக்கு குடிக்காமல் நல்லா புசு புசுன்னு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.